ஸோ பிக் பாஸ்ல இந்த வாரம் யார் யாரெல்லாம் நாமினேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்கு அப்படின்றதையும் பார்க்க போறோம். அடுத்து ரஞ்சித் சார் கரெக்டா ஹேண்டில் பண்ணுவாரா இந்த வாரம் கேப்டன்சி, அவருக்கு இருக்கிற இன்னல்கள் என்ன அப்படின்றதையும் பார்க்க போறோம். மூணாவது சப்ஸ்கிரைபர் சில விஷயங்களை சொல்லிட்டு இருந்தீங்க, அதை பத்தியும் அட்ரஸ் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம அந்த லைக் பட்டன் இருக்கு இல்லையா, லைக்கை போட்டுருங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் வீடியோவை பல பேருக்கு போய் ரீச் பண்ண வைக்கும். ஸோ ரெக்வஸ்டா கேட்டுக்கிறேன், மறக்காம போட்டுருங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் இந்த வாரம் ரொம்ப ரொம்ப குரூஷியல் வீக் ஃபார் ரஞ்சித் சாருக்கு தான். ஏன்னா நிறைய பேர் கேப்டன் வந்திருக்காங்க, அவங்களால ஹேண்டில் பண்ற ரீதி வேற. ஆனா ரஞ்சித் சார் அன்பு பாசம் அப்படின்ற மோட்ல இருக்கிறதால ரொம்ப ரொம்ப கஷ்ட காலகட்டமா இருக்க போது அந்த பிரச்சனையெல்லாம் எப்படி அட்ரஸ் பண்ண போறாரு, எப்படி ஹேண்டில் பண்ணி சொல்யூஷன் கொடுக்க போறாருன்றதை நான் ரொம்ப ஆவலா வெயிட் பண்ணிருக்கேன். மத்தவங்க வேற, இவர் வேற. அப்போ ஒருவேளை இவருடைய ரியல் பிளே ஃபேஸ், ஐ மீன் உண்மை முகம் வெளியே வருமா அப்படின்ற மாதிரிலாம் யோசிக்க தோணுது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கடுமையான காலமாக தான் ரஞ்சித் சாருக்கு இருக்க போகுது அப்படின்றதான் மேஜர் பாயிண்ட். அடுத்ததா என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த வாரம் வந்து சர்ஜென்ட் மற்றும் மாஸ்டர் அப்படின்ற டாஸ்க் தான். நிறைய பேர் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, இது சீசன் 2 தமிழ் பிக் பாஸ்ல வந்துச்சு, நான் பார்க்கல மக்களே, எனக்கு தெரியாது. ரீசெண்டா நான் போய் சர்ச் பண்ணி நான் தேடினப்ப வந்து பாத்தீங்கன்னா எனக்கு மராத்தியில நடந்துச்சு அப்படின்றது எனக்கு தகவல் வந்துச்சு. பட் நானும் போய் பார்த்தேன், சீசன் 2லயுமே வந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரிய வந்திருக்கு. ஸோ நிறைய பேர் எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல வந்து பார்க்கலையா பிரதர்லாம் கேட்டிருந்தீங்க. எனக்கு நிஜமா ஞாபகம் இல்லை, ஞாபகம் இருந்தால் நானே கன்வே பண்ணிருப்பேன். ஸோ ஞாபகம் இல்லை. ஸோ எனிவே எனக்கு இன்ஃபர்மேஷன் சொன்ன அனைத்து நல்லவங்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. ஓகே, சரி, நாமினேஷனுக்குள்ள போயிடுவோம். ஸோ இந்த வாரம் கண்டிப்பா ரோஸ்ட் வாங்கினவங்க எல்லாருமே நாமினேஷன்ல வருவாங்க. குறிப்பா ஜாக்லின் வேற மாதிரி பண்ண போறாங்கன்னு நினைக்கிறேங்க. கிட்டத்தட்ட 10வது முறை, ஸோ தொடர்ந்து 10 வாரம் நாமினேஷன்ல வந்து ஒரு சாதனை படைக்க போறாங்க ஜாக்லின். இதுக்கு முன்னாடி ஹையஸ்டா யார் தெரியுமா வந்திருக்காங்க? ஜூலி. பிக் பாஸ்ல ஜூலி வந்து 9 வாரம் கண்டினியூஸா நாமினேஷன் வந்திருக்காங்க. ஸோ அந்த தடைகளை வெட்டி எறிய போறாங்க ஜாக்லின். 10 வாரம் நாமினேஷன் அப்படின்ற ஒரு சாதனையை படைக்க போறாங்க. ஏன்னு உங்களுக்கு ரீசன்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கும். போன வாரம் வாங்கின அடி வேற மாதிரி, நிறைய விஷயங்கள் முரண்பாடா இருந்துச்சு. வீக்கெண்ட்ல வேற ஹெவி ரோஸ்ட் வாங்கியிருக்கிறதால மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகேடா இந்த டைம் ஜாக்லினை போட்டு விட்டா அடுத்த வாரம் வெளியே போயிருவாங்கன்ற மாதிரி நினைச்சு போடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு அறிவாளியா இருப்பாங்கல்ல. ஸோ கண்டிப்பா ஜாக்லின் நாமினேஷன். கூடவே சௌந்தர்யா கோவா கேங் அப்படின்ற கேட்டகரியில ஸோ சௌந்தர்யாவை போட்டு கும்மாங்குத்து குத்தி எடுத்துருவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களும் ஒன்றும் பர்ஃபார்மன்ஸ் பண்ணல, அந்த கேங்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுறாங்க அப்படின்ற கேட்டகரியில சௌந்தர்யாவும் டைரக்ட் நாமினேஷன்ல வரதுக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமான சான்சஸ் ஆகுது. கூடவே ரயான் எடுத்துங்க. ரயானும் சரி ஓவர் ஷேடோல இருக்காரு, அவர் வந்து வெளிப்படையா பேச மாட்டேங்கிறாரு, பப்பட்டா இருக்காரு அப்படின்ற பல காரணங்கள் மூலியமாக ரயானும் நாமினேஷன்ல வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன். அது கோவா கேங்ல இருந்த Ranjith captaincy escape, Manjari nomination free pass escape. எனக்கு என்னமோ ஜெஃப்ரி நாமினேஷன் வர்றது எனக்கு 50-50 காலோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது.
அவர் ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுவாரோன்ற மாதிரி எனக்கு தோணுது மக்களே. ஜெஃப்ரி வந்து 50-50 தான் நான் வைக்கிறேன், டவுட் கேட்டகரி ஜெஃப்ரி. ஸோ கோவா கேங்ல இருந்து 3 பேர் நாமினேஷன்ல வந்துருவாங்க. ஓகே, அடுத்து தர்ஷிகா கிச்சன் டீம்ல ஏற்பட்ட பல ப்ராப்ளங்கள், அவங்களும் விஷாலுக்குள்ள நடக்கிற பல விஷயங்கள் எல்லாமே இப்ப வெளிப்படையா அப்பட்டமா பல பேருக்கு தெரியுது. அதனால கண்டிப்பா தர்ஷிகாவும் விஷால் வருவாரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கண்டிப்பா தர்ஷிகா நாமினேஷன் வந்துருவாங்க. கிச்சன்ல இஷ்யூவா இருக்கட்டும், அவங்க பண்ண நிறைய ஆக்டிவிட்டிஸா இருக்கும், நிறைய பேருக்கு முரண்பாடா இருந்ததுல கண்டிப்பா தர்ஷிகா. விஷாலோட பர்ஃபார்மன்ஸ் போன வாரம் ரொம்ப ரொம்ப லோ, பெருசாலாம் தெரியல. அவர் வேணா நான் பண்ண என்னன்னு சொல்லாமே தவிர்த்து பெருசா ஒரு இம்பாக்டும் இல்லை, எதுவுமே தெரியல. வீக்கெண்ட்ல வேற ரோஸ்ட் விஜய் சேதுபதி கலாயோ கலாயும் கலாய்ச்சி முடிச்சிட்டாரா. ஸோ விஷாலும் இந்த வாரம் நாமினேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து அருண் பிரசாத் மஞ்சரி கூட ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா முத்துக்குமார் கிட்ட கூட ஏகப்பட்ட இஷ்யூஸ் இருக்கிறதால ஸோ இவங்க எல்லாம் டேரக்டாவே அருண் அடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இத்தனை நாள் அருண் வந்து இப்படிலாம் பேசிட்டு இருந்தாருன்னு இப்ப பல பேருக்கு உண்மை முகம் தெரிஞ்சிருக்கும். ஓகே, ப்ரொவோகேஷன்னா என்ன, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காருன்றதால ஸோ அருணும் இந்த வாரம் நாமினேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியா இருக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் சத்யா வந்து என்ன பண்றாருன்னே தெரியல. கண்டிப்பா பவித்ரா நாமினேட் பண்ணுவாங்க. யார் நாமினேட் பண்றாங்களோ இல்லையோ, சத்யா வந்து பவித்ரா அந்த கதையை அடிச்சிட்டு இருக்கான், ஒரு விஷயத்தை தெரியாம பேசக்கூடாது, அவர் இஷ்டத்துக்கு வந்து பேசுறாரு அப்படின்ற கேட்டகரியில கண்டிப்பா பவித்ரா வந்து சத்யாவை நாமினேட் பண்ணுவாங்க, அதுல மாற்று கருத்து இல்ல. அடுத்து ராணவு, அவருக்கு புரிதலே இல்லை, பேசவே தெரிலன்ற மாதிரி. குறிப்பா வந்து யார் இருக்கா, ரயான் இருக்காங்க, ஜாக்லின் இருக்காங்க, இந்த மாதிரி குறிப்பா சௌந்தர்யா இருக்காங்க. இந்த மாதிரி கேட்டகரியில கண்டிப்பா ரயானுக்கு ராணுவ ஓட்டு இருக்கும் இல்லையா? ஸோ கண்டிப்பா ராணுவ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து அன்ஷிதா, போன வாரம் அன்ஷிதா பண்ண அட்ராசிட்டிஸ்லாம் உங்களுக்கு தெரியும். அவங்க மென்டலி இந்த கேமு கரெக்டா இல்ல, ஸ்டேபிளா இல்லாத மாதிரி இருக்கு. ஸோ நிறைய இடத்துல வன்மத்தை கொட்டுறாங்க, இது ஐ மீன் நடிச்சிட்டு இருக்க மாதிரி சில ஃபீலிங்லாம் வந்திருக்கு வீட்டுக்குள்ள. அதனால அன்ஷிதா நாமினேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட ஹெவியா இருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. த ஃபைனலி நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த முத்துக்குமாரும் நாமினேஷன் வருவாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு நாமினேஷன் வர்றது தான் விருப்பம். ஸோ அதனால முத்துக்குமார் என்னன்னா, முத்துக்குமார் பேசுறது மட்டும் தான் ஹைலைட்டா தெரியுதுன்னு வீட்டுக்குள்ள இப்ப பரவலா பேச்சுவார்த்தை அடிப்பட ஆரம்பிச்சிச்சு. ஸோ அந்த கேட்டகரியில முத்துக்குமார் நாமினேஷன் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் கூட ஹெவியா இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த 10 பேர் தான் மக்களை நாமினேஷன் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. யார் யாரெல்லாம் தப்பிக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஞ்சித் நாமினேஷன் இது captain, Manjari nomination free pass, Jeffrey escape ஆவாரோ 50-50 காலில் தான் நான் ஜெஃப்ரி வைக்கிறேன். ஓகே, அதே மாதிரி தீபக் கடந்த 2-3 வாரமா தீபக்கோட பர்ஃபார்மன்ஸ் ஹெவியா இருக்கிறதால ஒரு நெகட்டிவ் பின் பாயிண்ட் அளவுக்கு கண்டஸ்டன்ஸ்க்கு எதனா சான்சஸ் ஆர் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஸோ இந்த வாரமும் தீபக் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கிறதால தீபக்கை நாமினேட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியா இருக்கு. அதே தான் பவித்ரா, எல்லாமே சூப்பரா இந்த வாரம் பவித்ராவோட பர்ஃபார்மன்ஸுமே செம்மையா இருந்ததால இந்த 5 பேர் எஸ்கேப் ஆயிருவாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. அந்த 5 பேர் போய் மிச்சம் 10 பேர் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கு. இது வந்து பாசிபிலிட்டிஸ் தான், கரெக்டான எக்ஸாக்ட் நாமினேஷன் ப்ராசஸ்லாம் கிடையாது. இது என்னோட அப்சர்வேஷன்ல எனக்கு தோன்றது. கன்ஃபார்ம்டு லிஸ்ட் வந்த உடனே உங்களுக்கு அப்டேட் பண்றேன். மேபி நாளைக்கு காலைல உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். Bye guys.